ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வெள்ளை சாதம் தான். குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த கருவேப்பிலையை வச்சு ஒரு தொக்கு தான் செய்ய போகிறேன். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றது மாதிரி. இதுக்கு என்னென்ன ஜாமான் எடுக்கிறேன் என்னன்னு ஒன்று ஒன்றா இப்போ என்னால் காமிக்க முடியாது. நான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு நான் இதுக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாகவே சொல்கிறேன். ஏன் அதை தனித்தனியாக எடுக்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னையோட நம்ம வீட்டில் பெட்டி போடுறது லாஸ்ட்டு. இனிமேல் பொங்கல் கழிச்சு தானேப்பா போடுவீங்க?
ஆமாம்.
அதனால இன்றைக்கி நம்ம இப்போ பொங்கலுக்காக நம்ம காம்போ ஆஃபர் வேறு போட்டிருக்கோமா, அதனால் அதெல்லாம் நிறையா சேர்ந்து போயிருக்கு. அதுக்காக இன்னையோட லாஸ்ட்டுனால நிறையா பெட்டி போட வேண்டியது இருக்குது. அதனால் கையிலும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் பெட்டி போடுறாங்க. அப்புறம் கொள்ளு பொடியெல்லாம் வேறு சரியாக போயிட்டுன்னு டக்குன்னு சொன்னிச்சு, இன்றைக்கி போட்டு விட்டா தான், இல்லைன்னா பொங்கல் கழிச்சு தான் போடலான்னு. அது தேன் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, கொள்ளு பொடிக்கெல்லாம் வறுத்துக்கிட்டு இருக்காப்புல. நம்ம வந்து கொள்ளு பொடிக்கு மொடவாட்டுக்காலுக்கு எல்லாத்துக்கும் தேன் வறுத்துக்கிட்டு இருக்காப்புல. நான் வந்து இப்போ காலையில் வந்து செய்ய வேண்டிய சோமாசா போட்டோம். சோமாசா போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் பாலையும் போட்டு கட்டம் கட்டமாக சூப்பராக அறுத்து வச்சுட்டு மத்தியானம் சமையலுக்கு வந்துட்டேன். டீயும் போட்டு குடிச்சாச்சு. மணி பதினொரு மணி ஆச்சு, டீயும் போட்டு குடிச்சாச்சு. இப்போ நான் போய் கருவேப்பிலையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை இப்போ நல்லா வ உருவிட்டு, சுத்தமாக உருவிட்டு நல்லா ஒரு காட்டன் துணி இருந்தாலே வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். நாங்கள் போய் கருவேப்பிலை இன்றைக்கி மதியானம் நம்ம வீட்டில் தொக்கு தொட்டுக்க என்ன செய்யணும்னு செஞ்சுக்கிட்டு பார்க்கலாம். கருவேப்பிலை தொக்குக்கு வந்து கருவேப்பிலையை நான் வந்து சும்மா இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோவிலலாம் நிறையா வீடியோவில் பார்க்குறேன். இதை வந்து வதக்கிக்கிறாங்க. லைட்டாக சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஒரு காட்டன் துணியில் வச்சு தொடச்சிட்டு வதக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து வதக்கவெல்லாம் இல்லைங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் உருவி வச்சுருக்கேன். நான் அப்படியே தான் சேர்த்து அரைச்சிட்டு செய்ய போகிறேன். இதுக்குள்ளே பொருள் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு நல்லா கட்டியாக திக்காக கரைச்சி வச்சுருக்கிறேன் இந்த புளி. அப்புறம் ஒரு நல்லா ஒரு மூணு பூண்டு பல், சின்ன பூண்டு, நாட்டு பூண்டு எடுத்து சின்ன சின்ன பல்லாக அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா நம்ம சேர்த்து சாப்பிடையில சூப்பராக இருக்கும். அதனால் சின்ன சின்ன பூண்டாக எடுத்து ஒரு மூணு பூண்டு எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட வெந்தயம் எடுத்து வெறும் சட்டியில் வறுத்துருக்கேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூனு மல்லி, ஒரு ஸ்பூனு கடுகு, இது எல்லாத்தையுமே ட்ரையாக வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம பொடி பண்ணிக்கிட்டு வந்துடலாம். இதை பொடி பண்ணிக்கிட்டு இந்த கருவேப்பிலையும் அதில் அள்ளி போட்டு பொடி பண்ணிக்கலாம். வறுத்து வச்சுருந்த வெந்தயம் கடுகெல்லாம் வறுத்து வச்சுருந்தோமா, அதோடு சேர்த்து பச்சை கருவேப்பிலையை சேர்த்து இந்த அளவுக்கு நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் பச்சையாக வேணாலும் போட்டுக்கோங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அந்த மாதிரி ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க கருவேப்பிலையை. நான் பச்சையாக தான் போட்டிருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு நல்லெண்ணெய் தான் சேர்த்து செஞ்சால் தாங்க நீங்கள் இப்போ ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா. இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட கடுகு, ஒரு பத்து இருபது வெந்தயம் எடுத்துருக்கேன். நம்ம ஏற்கனவே பொரிச்சும் சேர்த்துருக்கோம் ரெண்டும். இப்போ கொஞ்சம் தாளிப்புக்கும் இது கொடுக்கணும்.
கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ உரிச்சு வச்சிருக்க பூண்டு அதில் சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா கோல்டன் கலருக்கு நல்லா வதக்கிட்டு, பூண்டு எந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம நுணுக்கி வச்சுருக்க கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நம்ம வந்து வதக்கவே இல்லை, அதனால் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லாவே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். புளி கரைச்சி வச்சுருக்கோமா, அந்த புளியை சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். அவ்வளோதாங்க. நல்லா வற்றி வரட்டும், அப்புறமா பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கருவேப்பிள்ளை தொக்கு. இதில் வந்து பெருங்காயம் போட மறந்துட்டேங்க. இதிலே கொஞ்சமாக சேர்த்துட்டு இன்னும் சத்து நேரம் இருக்கட்டும்.
ம்.
பெருங்காய பொடி.
இதுக்கு வந்து நான் எப்படி தெரியுமா சாப்பிட போகிறேன்?
ம்
கஞ்சி வச்சு தொட்டுட்டு சாப்பிட போகிறேன்.
கஞ்சி எங்கே எங்கே இருக்குது? சோற்றுல இப்போ வடித்த சோற்றுல தண்ணி ஊற்றி
ஆமாம்.
அதுக்கு இது சூப்பராக இருக்குமா?
ம், கஞ்சிக்கு கருவேப்பிலை துவையல் தான் தொட்டுக்குவாங்க.
அவ்வளோதான். நல்லா இந்த பெருங்காய வாசம் செத்த போட்டும், செத்த நேரம் இருக்கட்டும். இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். பிரிஞ்சு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பெட்டி போடுற வேலை முடியலைல்ல?
இன்னும் முடியல, சாப்பிட்டுட்டு தான்.
ஆமாங்க, இன்றைக்கி கொஞ்சம் தீபாவளி வேலை மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் அதிகமான வேலையாக இருக்குது. ஏன்னா இன்னையோட முடிக்கிறோம்மா பெட்டி போட்டு, அதனால் எல்லாருக்குமே இன்றைக்கி போட்டு விட்ருவோம். இப்போ இந்த சத்த நேரம் சிம்மில் இருக்கட்டும். சூப்பரான தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்குது. நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிறையா பேர் செஞ்சுருப்பீங்க. இப்போ கருவேப்பிலை தான் பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்கு துவையல் அரைச்சி சாப்பிட்றது, அப்புறம் வந்து சூப்பு வச்சு குடிக்கிறது, அப்புறம் பச்சையாக அரைச்சி குடிக்கிறது. கருவேப்பிலையில் நிறையா சத்து இருக்குன்னு நிறையா எந்தெந்த வழியில் சேர்த்துக்கணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கிறீங்க. கருவேப்பிலை பொடி அந்த மாதிரிலாம் சேர்த்துக்குவீங்க. இந்த மாதிரி தொக்கு நிறைய பேர் வச்சுருப்பீங்க. வைக்காதவங்க இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்ன தொட்டுக்கு செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய், தக்காளி, வெங்காயம் போட்டு நல்லா சுருள தேவையான மிளகாத்தூள் உப்பை போட்டு சுருள வதக்கி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். ஒரு ரசம் வச்சு இந்த மாதிரி தொக்கு வச்சோம்னாலே சூப்பராக இருக்கும். பாவக்காய் வறுவல், கருவேப்பிலை தொக்கு, நேற்று வச்ச கொண்டக்கடலை புளிக்குழம்பு, குக்கர் சாதம். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியானம் சாப்பாடு. இல்லை நீங்களாம் சாப்பிட்டீங்கல்ல?
எல்லாருமே சாப்பிட்டாச்சு அத்தை.
எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. நான் தான் இப்போ லாஸ்ட்டு. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து மூணு மணி சாப்பாடு, மதியான சாப்பாடு மூணு மணி ஆகிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இப்போ பெட்டி போட்டு இன்னையோட லாஸ்ட்டுன்னு சொன்னேன்னா டக்குன்னு கொள்ளு பொடி சரியாக போயிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. கொள்ளு பொடியெல்லாம் நம்ம காய வைக்கிற வேலையெல்லாம் இல்லையா, அதனால் கொள்ளு பொடிக்கு ஜாமான்லாம் எடுத்து கொடுத்தது, தேன் வறுத்து கொடுத்தாப்புல. டக்குன்னு ஓடி போய் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு வந்து இன்றைக்கி கொள்ளு பொடி கேட்டவங்களுக்கு, மற்றபடி காம்போ ஆஃபர் பொங்கல் கா காம்போ ஆஃபர் போட்டிருந்தோமா அவங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி இதுவரையிலும் அந்த மசாலா எல்லாம் போட்டியில கையில் இன்னி
ஆமாம், இன்னை வரைக்கும் போட்டாச்சு. இனிமே வர ஆர்டர் பொங்கல் கழிச்சு தான்.
ஆமாம், இது வரலையும் வந்த ஆர்டரு இப்போ மணி கரெக்டாக மூணு. இது வரலையும் வந்த ஆர்டரு ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டு விட்டாச்சு. மற்றபடி உங்களுக்கு காம்போ ஆஃபர் வேணுனாலும் பொங்கல் வரலையும் இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ மசாலா ஐட்டம் மட்டும் ஒண்டியும் பொங்கலுக்கு வரலையும் இருக்குது. யாருக்கு வேணுமோ வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் புக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் பொங்கல் கழிச்சு தான் போட்டு விடுவோம். யார் வேணுமோ புக் பண்ணி வச்சுக்கோங்க. காம்போவுக்கும் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு கிலோ, ஒரு கிலோ தானே, ஒரு கிலோ மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து.
ஆமாம் ஆமாம், எக்ஸ்ட்ராவும் கிடக்கு, எல்லாம் கலந்து கிடக்கு.
அப்புறம் பலகாரம் கேட்டவங்களுக்கு இது கொள்ளுப்பொடி.
இது கொள்ளு பொடி.
என் குந்தாணி சட்னி ஓடி ஓடி டக்கு டக்குன்னு அரைச்சி முடியாது ஈஸியாக. இப்போ மற்ற பொடியோட இப்போ கொள்ளுப்பொடி அதிகமாக போயிட்டுருக்கு. கொள்ளுப்பொடி நம்ம இப்போ இடையில தான் ஆரம்பித்தோம் கொள்ளுப்பொடி செய்கிறோம்னு சொல்லிட்டு. கொள்ளுப்பொடி சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாவும் போயிட்டுருக்கு. உங்களுக்கும் வேணாலும் கொள்ளுப்பொடி எல்லாம் வாங்கிக்கலாம். மற்றபடி பலகாரங்கள், மசாலா ஐட்டம், மாவு ஐட்டம் எது வேணுமோ ஆர்டர் பண்ணி வைங்க. பொங்கல் கழித்து நீங்கள் எல்லாருக்குமே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தான் வைப்போம். மசாலா எல்லாம் நம்ம ரெடி பண்ணி ரெடி பண்ணி தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா இப்போ நம்ம காம்போ ஆஃபர் போட்டதுனால எல்லாமே சரியாக வச்சு இன்னையோட எல்லாம் முடிஞ்சிச்சு. இதுலேயே இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ஒதுக்கி வச்சிருக்கு போல இருக்குது காம்போ ஆஃபரு. அவங்கள்ட்ட கூப்பிட்டு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, பொங்கல் கழிச்சு தாம்மா போடுவோம். மழை விடாத மழை மூணு நாளாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இப்பயும் மழை ஊற்றிக்கிட்டு இருக்குது. அதனால் பொங்கல் கழிச்சு தாம்மா போடுவோம் அப்படின்னு சொன்னோம். பரவாயில்லம்மா, நீங்கள் பொங்கல் கழிச்சு நீங்கள் ரெடி பண்ணி போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தீபாவளிக்கு அப்படி தான் சொல்லியிருந்தோம், பலகாரம் கொடுக்க முடியாமல். அதே மாதிரி இப்போ பொங்கலுக்கும் எல்லாத்தையும் சொல்லியிருக்கு, பொங்கல் கழிச்சு போட்டு விட்டுடலாம். இப்போ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. நான் தான் சாப்பிட போகிறேன். நம்ம கருவேப்பிலை தொக்கு வச்சோமா. இப்போ இப்போ வடிக்கிற சாதமே இல்லை, குக்கரில் இறங்கியாச்சு. குக்கர் சாதம் தான் சூப்பராக இருக்குது. அப்படியே பெசரி சாப்பிட்டோம்னா அப்படியே நல்லெண்ணெய் வாசத்தோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா புளிச்சிக்கிட்டு உரைச்சிக்கிட்டு அந்த கருவேப்பிலை வாசத்தோட அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி செய்யாதீங்க, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். பாய்.